கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஓய்,
என்ன?
அன்னைக்கு நான் கிஸ் அடிக்கும் போது சொன்னேன் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம்னு. அப்ப கல்யாணம் ஆச்சு, இப்போ நான் கிஸ் அடிக்கலாமா?
எப்பவுமே அதே நினைப்பில் தான் இருப்பீங்களா?
நான் வாக்க நிறைவேற்றல, நான் முரட்டுத்தனமா நடந்துப்பேன்.
அதான் சொன்னேன்ல, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆ எல்லாமே வா.
ம், இல்லை நான் மட்டும் அப்படியே பண்ணாமல் போயிருவீங்க பாருங்க. எல்லாமே தான்.
ஓய்,
ம், என்னது?
ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகா இருக்க.
Same to you.
ஏய் லட்டு வாடி.
யாருடா இது?
இவ எங்க தங்கச்சி லட்டு.
ராதிகா பின்னாடி சுத்துனீங்க, இப்ப என்ன ஆகுதுன்னா என்னோட அண்ணி கல்யாணம் பண்ணிருக்கடா.
இத பண்ணி கூட்டு விட்டாளா?
எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கிட்டு மூட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் டிவோர்ஸ் தான். யாரு அந்த ராதிகா?
உன் பொண்டாட்டி, அது யாருன்னு தெரியல.
ஏச்சும் வேற எவ பின்னாச்சும் சுத்தன கட் பண்ணிடுவேன்.
இது, இது
ம், அந்த முடிய ம் போனா புது மடிச்சு விடுறேன். என்ன?
ஒண்ணும் இல்ல, ஸ்டைலு ரொம்ப அழகா இருக்கு.
சரி தானே, எப்பயுமே கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டுறது தான்.
பட் ஆனா இது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் கொஞ்சம் நர்வஸா இருக்கும்.
ச்சே, எனக்கு நர்வஸ் இல்லை. நானும் இப்போ வெளியே போய் தூங்க போறேன்.
அப்புறம் எங்க வாடி இங்க.
நீ என்ன பண்றீங்க?
பேசாத.
என்னன்னு சொல்லுங்க.
பேசாதனா பேசாத. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
உள்ள வரலாமா?
அதான் வந்துட்டீங்களே, வாங்க.
சரி.
இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதனால நீங்கள் ரூமுக்கு எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். ஏன்னா நீங்கள் என் ஒய்ஃப், அதான்.
என்ன இவன் அன்னைக்கு என்னதுன்னா பூமி சாமின்னா இப்போ என்னதுன்னா வாய்ப்புன்றான், புரியலையே. பேசாம இவன்கிட்டே கேட்டுருவோம். ஆமாம், உங்ககிட்ட ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
இல்லை இல்லை, சொல்லுங்க.
ஆம், ஒரு நாள் நீங்கள் ரோட்டில் குளிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ கூட ஏதோ பூமிகா பூமிகா நேம் சொன்னீங்க, அது யாரு?
அவளா? உட்காருங்க, நான் சொல்கிறேன்.
ஓ சரி.
பூமிகா வந்து என்னுடைய லவ்வர் தான். அவளை எனக்கு காலேஜில் இருந்து தெரியும்.
காலேஜில் ரெண்டு பேரும் ஒரே செக்ஷன் தான். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் வந்து நீ எனக்கு வேணாம், ஓ நம்மளுக்கு செட் ஆகாது, நீ வேலை இல்லாமல் இருக்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இல்லை, நீ ஒரு ஆம்பளையே இல்லை, உன்னையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்ட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போனான். அப்போ போனா அப்பையிலேருந்து நான் அவளை நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அப்பையிலேருந்து அவளை நினச்சிக்கிட்டு தான் கெட்ட பழக்கத்துக்கு அடிட்டாங்க. அப்போ கல்யாணம் போகும்போது கூட எனக்கு விருப்பமே இல்லை அவன் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு. அம்மாக்காக தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்தேன். அப்போ வரைக்கும் அவன் வரமாட்டாளான்னு நினச்சேன். தாலி கட்ட வரைக்கும் நான் வரமாட்டாளான்னு நினச்சேன். தாலி கட்டியும் அவள் வரல. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதான் இதுக்கப்புறம் அவன் என் வாழ்க்கையில வேணாம், என்னைய நம்பி என் ஒய்ஃப் நீங்க இருக்கீங்க, அதனால தான் அவளை வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே நீங்கள் தான் எனக்கெல்லாம்.
ம், ஆனா ஒரு வாட்டி கூட உங்களை உங்க பார்க்க வரலையா?
பார்க்கவே வரல. அதுக்கப்புறம் தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணதும் தான் என் மைண்டை மாற்றிக்கிட்டேன், எனக்காக நீங்கள் இருக்கீங்கன்னு.
சொல்றதெல்லாம் உண்மையாக தான் இருக்கு. ஆனா என்னைய பூமிக்கு இடத்துல இருந்து பார்க்குறேன்றானே, அதான் என்னால் நம்ப முடியல. எந்த லவ்வராக இருந்தாலும் உங்க லவ்வர் வந்து தான் போயிடுவாங்க. இவன் இந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கான். என்ன பண்ணுறது?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
புரியல, எ- எது சொல்றீங்க?
இதுதான்.
ஆ, நீங்க விடுங்க.
நான் கேட்குற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டா நான் விட்டுருவேன்.
என்ன கேள்வி?
நீ இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையா?
ம், ம், பண்றேன்.
லவ் பண்ணுறீங்களா?
ம், ஆமா.
நானும் இப்போ உங்களுக்கு கிஸ் அடிக்கலாமா?
ம், சரி.
என்ன ஆச்சு?
இப்போதைக்கு நம்மளுக்குள்ள எதுவும் வேணாமே.
சரி, எதுவுமே வேணாம்னா ஓகே. அட்லீஸ்ட் ரொமான்ஸு கிஸ் அதெல்லாம் இருக்கலாம்ல.
ம், ஷுவர், அதெல்லாம் இருக்கலாம். எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேணாம்.
சரி, உங்க இஷ்டம். வேணும்னா வேணாம், வேணும்னா வேணும். ஆனால் ஒரு கண்டிஷன், ரெண்டு பேரும் பெட்டில் தான் தூங்குறோம்.
ம் ஓகே. என்ன சார் வைப்பு மூட்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கக்கூடாது.
இருக்கா இருக்கா, ஓ வைப்பு ஓ வைப்பு, நீ எப்படி வேணா இருக்கலாம். ஆனா எதுக்கு கலக்குருக்கு?
நமக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு.
டேய் டேய், ஏ, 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 உன் தம்பி தம்பிக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டு, நம்மளதெல்லாம் இல்ல.
இதை பத்தி தெரியாம இருக்க. இந்த வீட்ல ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நைட்டா கூட எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
டேய் விக்ரம், வேணடா பொறுக்கி.
எனக்கு வேணும் வேணும்னுது உன் உதடு ஒண்ணு வேணும் வேணும்னு கேக்குது.
கொஞ்சம் முரட்டுத்தனமா போகுதுடா.
பண்ணலாமா பொண்டாட்டி?
முரட்டுத்தனமா நடந்துக்கிறடா நீனு.
சோற கொடுக்கும்போது தாண்டி அவ்வளோ இருக்கு.
ஏய் வேணா.
எனக்கு வேணுமேடி பொண்டாட்டி. அப்படியே உன்னை பார்க்கும்போது உன் அழகு என்னை மயக்குது. I love you.
ஆமா நீ போற பாங்க அண்ணியாரே, நானும் என் புருஷன் தொல்லை தாங்காம தான் இங்கே வந்தேன். அடிக்கடி என்ன அதெல்லாம் சாப்பிட்டியா, மயங்கி விழுந்தியா, எப்படி இருக்கு குழந்தை அப்படின்னு கேட்குறான். ஆ ஐ சி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல, அப்படின்னா விசாரிச்சாகணும் தான். ஓவராக விசாரிக்கணும்ல. ஏய் உன் புருஷன் விசாரிக்கிறதா விசாரிக்கலையா? இப்போ என்னதுன்னா அபி அருணா ம- மகேஷ் மிருதலாக்கும் நடந்திருக்குமா நடக்கலையா? நீ யாரே சொல்ல வைக்காதீங்க, அது அந்த மாதிரி வேலை, நம்ம அந்த வேலைலாம் இல்லை. மாமா யாரு பேரு சொல்லிட்டீங்க, வியூவர்ஸ் தப்பா நினைச்சுக்க போறாங்க. அது வந்து அந்த வேலைக்கு பேரு சொன்னேன். நீ எப்படி வேணா கூப்பிட்டு போவேன், எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும் நடந்திருக்குமா நடக்கலையான்னு. வருவாங்களே அப்பவே பார்ப்போம். அக்கா அங்க பாருங்க. அட வாங்க புது பொண்ணுங்களா. ம், நாங்களும் கல்யாணம் ஆகி ரெண்டு வாரத்துக்கு கிச்சன் பக்கத்து என்ன கிச்சன் இருக்கிற சைடு தலை வச்சு படுக்க மாட்டோம். நீங்க என்ன கல்யாணம் ஆனது பொறுப்பெல்லாம் பருப்பு மாதிரி வந்துருச்சா? கம்பெனி சீக்கிரம்னா வெளியே சொல்லாதீங்க, அதுக்கப்புறம் வீவர்ஸ்லாம் என்ன நினைச்சுப்பாங்க. I see I see I see. எங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாமிட்டிங் வர மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலையும் ரொம்ப சுத்துது. அதான் லெமன் டீ போட்டு குடிக்கலான்னு கிச்சனுக்கு வந்தோம். ஓ, அண்ணியாரே, கவனித்தீர்களா? தலை சுத்தி வாமிட்டிங். ம், என்ன அண்ணி? ஒரே நாள்லையா?
ச்சே, இது ஜஸ்ட் ஒரு வாமிட்டிங் தான். நான் என் மருமகனுக்கு ஒரு மருமகளை ரெடி பண்ணிட்டீங்க. சரிங்க அண்ணி, ரெண்டு பேரும் ஒரே ஒரே நாள்ல தானே? நான் கூட இந்த மகேஷ் அருணை என்னமோ நினைச்சிட்டேன். அந்த பூனைங்கெல்லாம் பால் குடிக்குமான்னு நினைச்சேன். ஆனா அந்த பூனைங்க பால் குடிக்காது, டைரக்டா பாயாசமே குடிச்சிருச்சுங்க. இப்பதான் புரியுது ஏன் அவங்க இப்படி இருக்குங்கன்னு. அதான் அப்படின்னா அவன் அண்ணன் தான் தத்தியா இருந்திருக்கானோ?
ச்சே, அதெல்லாம் ஜஸ்ட் வாண்டி தான், நாங்க எதுவுமே இல்லை.
தங்கச்சிக்காரியை கூட நான் நம்பிடுவேன் எதுவும் இல்லைன்னு, ஏன்னா உண்மை இருக்கா. ஆனா நீ பார்த்தா ஏதோ பிரைட்டா இருக்க, என்ன கதை சொல்லு? உங்க எருமை.
ஏன் சிரிக்க கூடாதா?
ஆமா, நாத்தனார் தானே. ரெண்டு பேர்த்தையும் மண்டையை தட்டி வேலை வாங்காம என்னம்மா பண்ற? ரெண்டு பேர்த்தையும் அம்மையா இருக்காங்க, என்னம்மா? இப்ப பாரு, ரெண்டு பேரும் மண்டையை தட்டி வேலை வாங்கு. ஜூனியருக்கு எல்லாம் இப்ப பேச்சு தினுசா இருக்கு. சீனியர் நாங்களே முடிக்கிட்டு இருக்கோம். ஜூனியர் உங்களுக்கு என்ன? ஏய், நம்ம ரெண்டு பேரும் போடுவோமா? நாத்தனார் மருமகள் சண்டைய. ஏய், ஒரே நாள்ல வாமிட்டிங், தலை சுத்தலு. ஐயையோ, ஒரே நாள்ல பிரெக்னண்டா? வடிவேல் மாலா பின்னாடி சுத்துற மாதிரி போலக்கா.
ம், அக்கா, எனக்கு இதுல டவுட்டு. இது நீங்க தீர்த்து வைக்க முடியுமா?
என்ன டவுட்? தீர்த்து வைக்கிறேன், சொல்லுங்க.
வடிவேலியா மாலை பின்னாடி சுத்தினாரு, டவுட்டு. மா மாலாவோட அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க?
இருங்க, அதெல்லாம் ஏன்டி உனக்கு கேக்குற? என்னடி பண்ண போற?
அப்படியே என் புருஷனை என் பின்னாடி சுத்த வைக்கலாம்னா.
வந்து நான் கூட அந்த அளவுக்கு என் மாமியார்கிட்ட கேட்டதில்ல. ஆனா நீ என்னம்மா என்கிட்ட பச்சை கிட்ட வடிவேலு மாலா பின்னாடி சுத்தாரு. எனக்கே தெரியாது. சரி, என் புருஷனை பண்ணி போட்டு வச்சிருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன். கூட பேசினா என் புருஷன் அங்க பட்னியில செத்துக்கிட்டு இருக்கான். நான் போய் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓஹோ, பட்னி போட்டுட்டு வந்திருக்கீங்களாமே. நீங்க எத்தனை நாளுக்கா பட்னி போட்டீங்க?
ஏய், அடி போடி, நீ என் மானத்தை வாங்காம இருக்க மாட்ட போல. நான் போவேன் இப்ப.
ஆ, சொல்லிட்டு போங்கக்கா. எத்தனை நாள் பட்னி?
அக்கா, உண்மையா பட்னி தான் போட்டு இருந்திருக்கீங்களா?